வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, சூரத்துல் கஹஃபினுடைய பிந்திய பகுதி, சூரா மரியம், சூரா தாஹா, சூரா அம்பியாவினுடைய ஒரு பகுதி இன்றைய தினம் ஓதப்பட்டது. என்று ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹு தஆலா உலகத்தை ஆண்ட துல்கர்னைன் என்பவரை பற்றி சொல்கிறான். யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்களை பற்றி சொல்கிறான். இன்று ஓதிய வசனங்களில் நபிமார்களுடைய ஒரு சில வரலாறுகள், சூரா தாகாவில் ஏராளமான செய்திகள். ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. அதாவது உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹுவை, ரசூலை, இந்த வேதத்தை யாரெல்லாம் மறந்து இருக்கிறார்களோ, பாராமுகமாக இருக்கிறார்களோ, நாளை மறுமையில் கபூரிலிருந்து எழுப்பப்படும் பொழுது, மகஷரில் கொண்டு வந்து நிப்பாட்டும் பொழுது குருடராக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றார். குருடராக இருப்பார்கள். இப்போ இவன் கேட்பானா, மனுஷன் கேட்பான், உலகத்தில் இருக்கும் பொழுது நான் நல்ல பார்வையோடு இருந்தேனே, நல்லா கண்ணு தெரிஞ்சிச்சே, இப்போ நான் ஏன் குருடனாக இருக்கேன்? உலகத்தில் இருக்கும் பொழுது நல்லா தானே இருந்தேன், என் பார்வை நல்லா இருந்துச்சு, இப்போ எனக்கு ஏன் குருடா இருக்கு அப்படின்னு என்ன செய்வான் அல்லாஹ்கிட்ட மனிதன் கேட்பான். இப்போ அல்லாஹ் சொல்வானா, உலகில் வாழும் பொழுது நீ பாராமுகமாக இருந்தாய், என்னைய கண்டுக்கிறல, எனக்கு இபாதத் செய்யலை, என்னைய வழிபடலை, நான் கொடுத்த வேதத்தை ஓதலை, உனக்கு நல்ல சொல்லு சொல்லப்பட்டுச்சு, அதை நீ எடுத்துக்கிடலை, எதுவுமே இல்லை, நீ அங்கே பாராமுகமாக இருந்தாய், இப்பொழுது நீ பாராமுகமாக நடத்தப்படுகிறாய், அதனால உன்னைய குருடனாக நான் ஆக்கியிருக்கிறேன் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹு தாலா சொல்வான் என்பதை நாளை நடக்கிறத இங்கேயே என்ன செய்யறான் சொல்லி காட்டினா அந்த வசனம் என்னது ஓதப்பட்டுச்சு. அடுத்து லா நஸ்அலுக்க ரிஸ்கா, உங்கள்கிட்ட நான் ரிசுக்கு கேட்கல. அல்லாஹ் சொல்றான், நான் தான் நஹனு நர்சுக்குக், உங்களுக்கு நான் தான் ரிசுக்கு தர்றேன், நீங்க எனக்கு தரல, உங்களுக்கு ரிஸ்க் யார் தர்றா? நான் தர்றேன். என்ன செய்யுங்க, வஅமுர் அஹலக பிஸ்ஸலாத்தி, தொழுகையை கொண்டு நீங்கள் ஏவுங்கள், தொழுகையை கடைபிடிங்க, குடும்பத்தாரை தொலை சொல்லுங்கிற வசனத்தில் நான் உங்கள்கிட்ட சோறு கேட்கலப்பா, ரிசுக்கு கேட்கல, நான் தான் உங்களுக்கு தர்றேன், அதனால் நீங்கள் வழிபடுங்க அப்படிங்கிற செய்தியும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. லவ்கான ஃபீஹிம் ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸதத்தா, ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்தால் எதை யார் நிர்வாகம் செய்வது அப்படிங்கிற குழப்பம் என்ன செய்யும், கடவுளுக்கு மத்தியிலே, கடவுள்களுக்கு மத்தியிலே ஏற்படும் என்ற செய்தியும் இன்று ஓதப்பட்டது. கல்விக்கு ஒரு கடவுள், காசுக்கு ஒரு கடவுள், அதிகாரத்துக்கு ஒரு கடவுள், அதெல்லாம் கிடையாது. ஊருக்கு ஒரு கடவுள், தேசத்துக்கு ஒரு கடவுள், கிராமத்துக்கு ஒரு க- அந்த வேலையெல்லாம் இங்கே கிடையாது மார்க்கத்தில். அல்லாஹ் சொல்கிறான், அப்படிலாம் இருந்தால் இப்போ அவன் பெல்ட்டில் ஒரே பெல்ட்டில் கொண்டு வந்திருக்கான். ஆனால் கடவுள் நூறு ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஆனால் பேர் ஒரே பேரை வச்சிருக்கிறான், பேர் ஒரே பேர். ஆனால் ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு கடவுளை வச்சு கொண்டாடுறாங்க, ஒவ்வொரு கடவுளை வைத்து கொண்டாடுகிறார்கள். அப்படி கொண்டாடினால், வணங்கினால் கடவுள்களுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்படும் என்ற செய்தியும் இன்றைய தினம் என்னது ஓதப்பட்டுச்சு. ஹைர், இன்று ஓதப்பட்ட வசனத்தில் ரெண்டு வசனங்கள், மூன்று வசனங்கள் ஒரே கருத்து. ஒன்று, வசலாமு அலைய வசலாமுன் அலைய யௌம ஒலித வ யௌம யமூத்து வ யௌம யுபாசு ஹையா. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்றான். அல்லாஹ் சொல்ற வார்த்தை என்ன சொல்றான்? உன் மீது சலாம் உண்டாகட்டும், யஹ்யா மீது சலாம் உண்டாகட்டும். எப்ப சலாம்? யௌம உலித, பிறந்த நாளில், வ யௌம யமூத்து, மௌத்தாகும் நாளில், வ யௌம யுபஅசு, நாளை மறுமைக்கு எழுப்பப்படும் நாளில், இந்த மூன்று நாளிலும் என்னது சலாம் உண்டாகட்டும் அப்படின்னு யஹ்யா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொல்றான். அடுத்து வஸ்ஸலாமு அலைய யௌம அமூத்து யௌம உலி யௌம உலித்து வயோம அமூத்து வயோம உபஅசு ஹையா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வஸ்ஸலாமு அலைய, என் மீது சலாம் உண்டாகட்டும், என் மீது சலாம் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலை யௌம உலித்து, நான் பிறந்த நாளில், வயோம யமூத்து, நான் இறக்கின்ற நாளில், வயோம உபஅசு ஹையா, நான் எழுப்பப்படும் நாளில். முதல்ல சொன்னது அல்லாஹ் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்றான். இப்ப இவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் தனக்குத்தானே இதே வார்த்தையை சொல்கிறார்கள். இது ரெண்டாச்சு. மூன்றாவது இன்னொரு வசனம் ஓதப்பட்டுச்சு, மின்ஹா ஹலக்னாக்கும். ஏற்கனவே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே செய்தியை நான் சொன்னோம் சொன்னோம் இதே செய்தியை தான் என்ன செஞ்சோம் நாம சொன்னோம். என்னது? மண்ணு சம்பந்தமாக மண் எடுத்து போடும் பொழுது மின்ஹா ஹலக்னாக்கும், ஒரு பொடி இந்த மண்ணிலிருந்து தான் படைக்கப்பட்டோம். வஃபீஹா நுழைதுக்கும், மண்ணுக்குள்ளே போகிறோம். வ மின்ஹா நுஹ்ருஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, மண்ணிலிருந்து வெளியாகிறோம் அப்படின்னு சொன்னார். இந்த மூன்று ஆயத்துமே இன்று ஓதப்பட்டுச்சு. இந்த மூன்று ஆயத்திலையுமே பிறந்த நாள், இறந்த நாள், எழுப்பப்படும் நாள், இந்த மூன்றையும் தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதும் அல்லாஹ் சொன்னதும் மண்ணு போடும்போது சொல்வதும் மூணுமே பிறந்த நாள், இறந்த நாள், எழுப்பப்படும் நாள், இந்த மூன்றுமே வருது. இந்த மூன்றுக்கு தஃப்சீர் சொல்லும் பொழுது இமாம் பெருமக்கள் சுஃபியான் சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரிய முஃபஸ்ஸிரீன்கள் போன்றவர்கள் எல்லாம் இந்த வசனங்களுக்கு கீழால் சில விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதாவது இந்த மூன்று நாளுக்கு ஒற்றுமை நிறைய இருக்கு. மூன்று நாளைக்கும் ஒற்றுமை நிறைய இருக்கு. என்ன இருக்கு? இந்த மூன்று நாளிலேயுமே மனிதன் ரொம்ப பலகீனமாக இருப்பான். பிறந்தாலும் சரி, பிறந்த நம்மளால செய்ய முடியுமா? பிறந்த கண்ணுக்குட்டியோட தண்ணியில் விழுந்துச்சுன்னு சொன்னா உடனே நீச்சல் அடிக்குது. பிறந்த கண்ணுக்குட்டி எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, தண்ணியில் விழுந்தால் நம்மளால முடியுமா? அறுபது வயசு ஆனாலும் சரி, நீச்சல் படித்தா தான் தண்ணியிலிருந்து தப்பிக்க முடியும். அதனால அல்லாஹு தாலா சொல்றான், அந்த மூன்று நாளைக்கும் மனிதர்களுக்கு இந்த மூன்று நாட்களுக்கும் பெரிய ஒற்றுமை இருக்கிறது. மூன்று நாட்களிலேயுமே மனிதன் ரொம்ப பலகீனமானவனாக இருக்கிறான். பிறக்கின்ற பொழுதும் இறக்கின்ற பொழுதும் சக்கராத்து மற்ற விஷயங்கள் எல்லாமே பலகீனமாயிரும், உடம்பு பலகீனமாயிரும். நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனவுடனே அங்கே பிடிக்குது இங்கே பிடிக்குது எல்லாம் சொல்கிறோம், ஒன்றும் முடியல, வேகமாக நடக்க முடியலன்னு சொல்கிறோம், ஓட முடியல, எல்லாத்தையும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். பலகீனமானவனாக ஆயிடுறோம். எப்போ இங்கே ரெண்டாவது. மூணாவது, எழுப்பப்படும் நாளில் ரொம்ப பலவீனமாக இருப்போம். யாரும் சொல்ல முடியாது, நான் ரொம்ப தைரியமாக இருப்பேன், நான் ரொம்ப ஆற்றலோடு இருப்பேன், மறுமையில் அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன், என்ன செய்ய முடியாது, யாரும் சொல்ல முடியாது. அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பை தந்தால்தான். ரெண்டாவது விஷயம், இந்த மூணுமே பிறர்களுடைய தேவையின் பக்கம் ரொம்ப இருக்கும், ரொம்ப இருக்கும். தேவையின் பக்கம் ரொம்ப இருக்கும். பிறந்த உடனே நம்ம பிறந்துட்டேன்னு சொன்னா தொப்புள் கொடியை ஒரு ஆள் வெட்டணும், அடுத்து நம்மளை சுத்தப்படுத்தணும், சுத்தப்படுத்தி ஒரு துணியில சுத்தணும், துணியில சுத்தணும். கொடுத்த உடனே அடுத்த ஒரு ஆள் பால் கொடுக்கணும், தாயோ அல்லது என்னமோ ஒண்ணு நமக்கு நடக்கணும். நம்மளா எதுவுமே என்ன செய்ய முடியாது, நாம நாம நம்மை எதுவுமே செய்து கொள்ள முடியாது. பிறரின் பக்கம் பிறப்பின் பொழுதும் தேவையுடையவராக இருக்கிறோம். இறக்கிறார் ஒருத்தர், ஒரு மனிதன் இறக்கிறார். இறக்கின்ற பொழுது என்ன ஆகுது? இறந்துட்டாருன்னா கண்ணை மூடி விடணும், காலை நீட்டணும், கையை ஒழுங்குபடுத்தணும், குளிப்பாட்டணும், கஃனிடணும், எல்லாமே நம்ம செய்ய முடியுமா? நானே இறந்துட்டேன், நானே நீட்டி படுத்துட்டேன், நானே கண்ணை மூடிக்கிறேன், நான் குளிச்சு ரெடியாகி தான் படுத்திருக்கிறேன் சொல்ல முடியாது. கஃன் ஆடையெல்லாம் போட்டு நம்மளால படுக்க முடியுமா? அந்த நேரத்தில் பிறர்கள் இதையெல்லாம் பிறருடைய தேவையில் பக்கம் என்ன செய்கிறோம், நாம இருக்கிறோம். நாளை எழுப்பி மறுமையில் நின்னாலும் நமக்கு ஷஃபாத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தோ அல்லாஹ்வினுடைய கருணையோ நன்மைகளின் ஏதோ ஒரு பொக்கிஷமோ என்னது அதன் பக்கம் என்ன செய்கிறோம், நாம தேவையுடையவர்களாக இருக்கிறோம். மூன்றாவது விஷயம், நமக்கு இந்த மூன்றிலையுமே என்ன நடக்குது நடக்க போகுதுன்னு தெரியாது. மூன்றிலையுமே பிறக்கும் போது நம்ம எனக்கு என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம என்னுடைய பெற்றோர் யாரு பிறக்கிற வரைக்கும் நமக்கு தெரியுமா? நம்ம பெற்றோர் யார், முஸ்லீமா காஃபிரா தெரியுமா? நமக்கு தெரியாது. நம்ம எந்த ஊர்ல பிறக்கிறோம் தெரியுமா? தெரியாது. எந்த வசதி வாய்ப்புல பிறக்கிறோம் தெரியுமா? தெரியாது. எந்த கோத்திரங்களில் எந்த முகவாட்ட அமைப்புகளில், நீக்ரோல பிறக்கிறோமா, வெள்ளையில பிறக்கிறோமா, தென்னிந்தியாவுல பிறக்கிறோமா, யாருக்காவது தெரியுமா? எந்தமே என்ன செய்யாது, நமக்கு எதுவுமே தெரியாது.
எங்க பிறக்கும் பொழுதும் அதே மாதிரி இறக்கின்ற பொழுதும் நமக்கு எதுவுமே தெரியாது. இறக்கும் பொழுதும் ஒரு மனிதன் இறக்குறாருன்னு சொன்னா சக்கராத்துல சுத்தி கொஞ்ச நேரம் பார்ப்பார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் தெரியாது. வேற ஒண்ணும் எதுவுமே மனிதனுக்கு தெரியாது. நம்ம யார் குளிப்பாட்டுவா, யாராவது சொல்ல முடியுமா? தெரியாது. எந்த விஷயங்களும் யார் குளிப்பாட்டுவா, யார் தொழுவுப்பா, யார் கஃனிடுவா, நம்ம எங்க அடங்க போறோம், நமக்கு கபரிஸ்தான் எது, நமக்கு எப்படி மௌத்து, எதுவுமே தெரியாது. பிறக்கும் பொழுதும் எதுவும் தெரியாது, இறக்கும் பொழுதும் எதுவும் தெரியாது. நாளை கீழே கபரிலிருந்து எழுப்பப்பட்டு அங்கே நிற்கின்ற பொழுதும் அப்போ என்ன நடக்க போகுது அதுவும் தெரியாது. அல்லாஹு தாலா நமக்கு கேள்வியை லேசா கேட்பானா கஷ்டமா கேட்பானா நமக்கு தெரியாது. அல்லாஹு தாலா நமக்கு கருணை பார்வை பார்ப்பானா கொடூர பார்வை பார்ப்பானா தெரியாது. அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தை வச்சிருக்கிறானா நரகத்தை வச்சிருக்கிறானா தெரியாது. ஆக இந்த மூன்று கட்டத்திலையுமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதும் தெரியாது. நாலாவது, இந்த மூணை விட்டு மனுஷன் தப்பிக்கலான்னா முடியவே முடியாது. மனுஷன் வயிற்றுல இருக்கிறான், தாயினுடைய வயிற்றில் கருவறையில் இருக்கிறான். நான் நல்ல பத்து மாசம் இருந்து இங்கே சொகுசா பழகிட்டேன், உள்ள நல்ல சொ நிம்மதியா இருந்துட்டேன், வேளா வேலைக்கு சோறு வருது, எனக்கு எல்லா ஆகாரங்களும் கிடைக்குது, நான் தனியா எதுவுமே உழைக்க வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டியதில்லை, இதிலே இருந்துக்கிற காலமெல்லாம் அப்படின்னு சொன்னா ஒரு குழந்தை நினைச்சா இருக்க முடியுமா? உள்ள உள்ள இருக்க முடியாது. டைம் தாண்டிடுச்சுன்னா கத்தியை வச்சிடறான். இப்ப அப்படிலாம் இல்லை, டாக்டருக்கு காசு தேவைன்னா கத்தியை வச்சிடறான் அவசரத்துல. டாக்டரை பொறுத்து தான் குழந்தை பிறக்குதுங்கிறதுலாம் வந்து இப்ப இப்ப எதை வச்சு டாக்டரை வைத்து தான் நடக்கிறதே தவிர சோப்பிரசவமா ஆபரேஷனாங்கிறது முக்கி பார்த்து வரல அப்படிங்கிறதுலாம் வேற. ஆக என்ன நடந்தாலும் நாம் வரவில்லை என்றால் அறுத்து எடுத்து வெளியே கொண்டு வந்துருவாங்க, அறுத்து வெளியே கொண்டு வந்துருவாங்க. அதுவே நம்மளால வராம இருக்க முடியாது. சரி, இங்க வந்துட்டோம், ஒரு நீண்ட காலம் வாழ்ந்துட்டோம், அறுபது எழுபது எண்பது ஒரு குறிப்பிட்ட காலம் சொகுசா வாழ்ந்து எல்லா புள்ள குட்டி எல்லாம் பார்த்து மனைவி எல்லாம் பார்த்து சந்தோஷமா இருந்து எல்லாம் சம்பாதிச்சு நல்லா சேர்த்து செட்டில் ஆகி எல்லாமே ரெடியா தயார் பண்ணிட்டோம். இங்க சொகுசா இருக்கிறோம், அதனால எனக்கு மரணம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. யாரும் சொல்ல முடியாது. சரி, நான் மௌத்தாயிட்டேன், மௌத்தானதுக்கு முன்னா ஏராளமான சொத்து இருக்கிறது, எனக்கு கபர் வாழ்க்கை தேவையில்லைப்பா, ஒரு பத்து ஃப்ரீசரை வாங்கி வச்சு எனக்கு இதிலே மாத்தி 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 வைங்கன்னு சொன்னா யாராவது வைப்பாங்களா? யாரும் வைப்பாங்களா? அப்படி எதுவுமே நடக்காது. ஆக நம்ம தேவை, நம்ம போக மாட்டேன்னு சொன்னாலும் சரி உள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க, உள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க. ரெண்டாவது, அதே மாதிரி நாளைக்கு கபர்ல ஒரு நீண்ட பயணம், நீண்ட காலம் கபர்ல இருக்கணும், நீண்ட தூரம் கபர்லே பயணம் செய்யணும், கபர்லே இருக்கணும். இப்ப நீண்ட காலம் இங்க வாழ்ந்து தாயினுடைய கருவறை தாண்டி மண்ணு வாழ்க்கை தாண்டி இதுவும் முடிஞ்சிருச்சு. கபர்ல வாழ்ந்து பழகியதற்கு பின்னால் நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கு சொர்க்க நரகம்லாம் இருக்க விசாரணைக்கு பயந்து என்னை எழுப்பாத, நான் கபர்லே இருந்துக்கிறேன் சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது. அப்ப இந்த மூணு என்ன செய்ய முடியாது, நம்ம போகாம தாண்டாம இருக்கவே முடியாது. இந்த மூன்றை என்ன செய்யணும், கடந்துதான் ஆக வேண்டும். இந்த மூன்று நான்கு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. பலகீனமான விஷயம், பிறரின் பக்கம் தேவையான விஷயம், பிறரின் பக்கம் தேவையான விஷயம், நாம போகாம இருக்க முடியாத விஷயம், இதை கடந்துதான் ஆகணும். ஹைர். இப்ப இதுல இந்த மூணு விஷயத்துல ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு சின்ன செய்தி. இப்போ உதாரணத்துக்கு பிறந்த நாளுங்கிறது மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். பிறந்த நாளுங்கிறது மனித வாழ்வில் ரொம்ப முக்கியமான நாள். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தால் சின்ன பிள்ளை இருந்தால் பெற்றோர் கொண்டாடுவாங்க. இப்போல்லாம் மண்டபம் பிடிச்சி கொண்டாடுறோம். அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருச்சு, நம்மள்ட்ட காசு பெருத்து போச்சு. இல்லைனாலும் கடை வாங்கியாவது என்ன செய்கிறோம், கிராண்டா அதுக்கு ஒரு பத்திரிக்கை, அதுக்கு ஒரு ஊரை கூட்டி ஒரு பெரிய விருந்து வச்சு பெரிய இதாக நடக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கொண்டாடினார்கள், மார்க்கம் என்ன சொல்லுது? மார்க்கம் தனி தனியாக இப்படி கொண்டாடுங்கலாம் சொல்லலை. பிறந்த நாள் கொண்டாடுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, அதெல்லாம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை நோன்பு வச்சாங்க. காரணம் கேட்கப்பட்டது. காரணம் ஏன் திங்கக்கிழமை நோன்பு அடிக்கடி வைக்கிறீங்களே? அன்றுதான் நான் பிறந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பிறந்த அன்னைக்கு என்ன செய்யலாம், அந்த குறிப்பிட்ட நாள் ஏதோ ஒன்று நாம நோன்பு வைக்கலாம். நல்ல இபாதத்தின் அடிப்படை. ஏழைகளுக்கு உணவளிக்கலாம், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாம், இது தாராளமாக செய்யலாம். இதை தாண்டி கேக்கை வாங்கி வச்சு மெழுகுதிரியை வச்சு அதை வெட்டுற நேரத்தில் ஊதி என்னெல்லாம் செய்கிறோம். அதுக்கு ஒரு சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கூட யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு சாப்பாடு விருந்து. இவங்க கொஞ்சம் வளர்ற வரைக்கும் வீட்டில் நடக்கு, வளர்ந்ததற்கு பின்னால் ஹோட்டலில் நடக்கு, வளர்ந்ததற்கு பின்னால் ஹோட்டலில் நடக்கு. ரொம்ப வயசாயிடுச்சுன்னா குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து மண்டபத்தில் வச்சு நடக்கு. இங்கெல்லாம் கம்மி, மெட்ராஸ்லாம் அது ரொம்ப அதிகம். அல்லாவுடைய பெரிய எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஹைர். இப்போ இதில் அந்த கேக்கை வெட்டும் பொழுது எல்லா மெழுகுதிரியும் கொளுத்தி வச்சு ஃபூனு ஊதுவாங்க. எதை? அணைச்சதுக்கு அப்புறம் தான் கேக்கை வெட்டுறது, அணைச்சதுக்கு அப்புறம் தான் கேக்கை வெட்டுறது. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஒரு கம்பெனி வேறு ஏதாவது ஒரு கடை நல்ல விஷயம் ஏதாவது ஒன்று தொடங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் விளக்கு வச்சுருப்பாங்க. ஆளுக்கு முக்கியமான ஆள் நல்லடியாரெல்லாம் செய்கிறது, அதை வச்சு விளக்கு ஏற்றுறது. எதுக்குன்னு சொன்னால் பிரகாசமாக இருக்கணும். இது பிரகாசமாக இருக்கணும். ஒரு வீடுன்னா செய்வாங்க, நம்மள்ட்ட அதெல்லாம் இல்லை. நம்ம ஓதுறோம் வைக்கிறோம், நல்ல விஷயங்கள் செய்கிறோம், அதை விட்டுருங்க. இப்போ ஒரு நல்ல விதத்தினுடைய அடையாளம் லைட் எறிவது, விளக்கு எறிவது. விளக்கு எரிஞ்சா என்ன சொல்லுவோம்? முதல்ல திடீர்னு கரண்ட் போயிட்டு கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம். கரண்ட் வந்தா என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம். கரண்ட் போயிடுச்சுன்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எரிஞ்ச விளக்க எரியிற மெழுகுதிரிய ஃபூ ஃபூன்னு ஊதி அணைச்சு இவர் கேக்கை வெட்டினார்னா இன்னால் இல்ல ஐயா, வாழ்க்கை எப்படி இருக்கும்? அல்ல நமக்கு தேவையான விஷயம் அதுல என்ன இல்லை, ஒண்ணுமே இல்லை. சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பிறந்த நாள் என்பது அல்லாஹ் சொல்கின்ற வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டு தந்த வழி, நோன்பு வைங்க, ஏழைகளுக்கு உணவு கொடுங்க. இது தாண்டி நம்மளால முடிஞ்சா நல்லா தொழுதுக்கிற வேண்டியது, நல்லா முடிஞ்சா கை கால் சுகத்தோடு இருக்கிற காலத்தை ரப்பே ரஹ்மானே கடைசி வரைக்கும் உன்னை நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தால் என்ன செய்யணும், துவா செய்யணும். ரெண்டு. ரெண்டாவது இறக்குற நாள். அல்லாஹ் சொன்ன ரெண்டாவது பாயிண்ட் இறக்குற நாள். இறக்குற நாள் என்னும் பொழுது அது நமக்கு ரொம்ப முக்கியமான நாள் தான். இறக்குற நாளில் பிறந்த நாள்னா நம்ம குழந்தை அழுகும், பிறக்கும் போது நாம் அழுதோம், எல்லாரும் சிரிச்சாங்க. இறக்கின்ற பொழுது எல்லோரும் அழ வேண்டும். இப்படிப்பட்ட மனிதர், இப்படிப்பட்ட தந்தை, இப்படிப்பட்ட தாத்தா ஐயா நமக்கு இப்படி ஒரு வழிகாட்டியை, நமக்கு நல்ல சொத்து சுகங்களை, நமக்கு நல்ல கல்வியை எல்லாத்தையும் ஊட்டி விட்டு சென்ற நல்ல மனிதர் நம்மை விட்டு பிரிகிறாரேன்னு எல்லோரும் அழணும். ரப்புடைய கடமைகளை, மார்க்கத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை, குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாவற்றையும் செய்து முடித்த சந்தோஷத்தோடு இருக்கிறவர் சந்தோஷப்பட்டு சிரிக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். இதுதான் என்ன செய்து மார்க்கம் கற்றுத்தந்த நல்லடியார்கள் சென்றிருந்த வழி வழிமுறை. அதை விட்டுட்டு நாம மௌத்தாக போகும்போது போயிட்டாரா அப்பாடா அப்படின்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம்னா அதை விட மோசமான வாழ்க்கை அல்லாஹ் பாதுகாக்கணும். பெருமானா ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா ஃபிர்அவுனை பத்தி சொல்றான், அவனை அழிச்சிட்டான். இறந்ததுக்கு பின்னால கடல்ல ஓரத்துல தூக்கி போட்டாச்சு. தோர் ஓரத்துல கிடந்த உடனே அல்லாஹ் தஆலா வசனத்துல நமக்கு சொல்லி காட்டுறான், ஃபமா பக்கத்து அலைஹிமுஸ் ஸமா வல்லர், அவன் இறந்த பொழுது வானமும் அளவில்லை பூமியும் அளவில்லை. யாருக்கு? ஃபிரௌனுக்கு. அல்லாஹ் சொன்னான் வானமும் அழல பூமியும் அழல. அப்ப அழலன்னு சொன்னா இந்த ஆயத்தை வைத்துக்கொண்டு அலி ரலியல்லாஹு தஆலான்னு ஒருத்தர்ட்ட போய் கேட்டார், அல்லாஹ் ஃபிரௌனுக்கு இப்படி சொல்றானே, வானமும் அழல பூமியும் அழலன்னு. இப்பெல்லாம் சொல்றாங்கல்ல அரசியல்வாதிகள், சிலர்கள் இறந்தால் இறந்த அன்று நினைவு நாள் அன்று வானமே அழுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியல்வாதிகள் நிறைய இருக்கு. இப்ப அலி ரலியல்லாஹு ஒருத்தர் போய் கேட்டார், வானம் அழுமா ஒருத்தர் இறந்தா, பூமி அழுமா, இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டார். இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா பதில் சொன்னார்கள், ஒரு மனிதன் இறந்தால் வானம் அழுகிறதோ இல்லையோ, பூமி அழுகிறதோ இல்லையோ, அவர் தொழுத இடம் அழுகிறது. தொழுத இடம் அழுகிறது. தொழுகையின் காரணத்தில் தொழுகையினுடைய இபாதத்தினுடைய நன்மைகள், அந்த அமல்கள் உயர்த்தப்பட்டு எங்கு வைக்கப்பட்டதோ அந்த இடம் அழுகிறது. யார் சொன்னா? அலி ரலியல்லாஹு தஆலா. ஒரு முஸல்லால ஒரே இடத்துல தொழுகிறார், ஒரு பள்ளியில தொழுகிறார்.
மலக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பள்ளிக்கு ஒருத்தர் வந்துகிட்டே இருந்து திடீர்னு காணோம்னு சொன்னா மலக்குகள் தேடுறாங்களாம், மலக்குகள் தேடுறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அவர் முஸல்லாவில் தொழுகின்ற தொழுகையினுடைய இடம் அவர் இனி வரமாட்டாரே என்று அந்த இடம் தேடுகிறது, முஸல்லா தேடுகிறது. தொழுகையினுடைய இபாதத்தின் நன்மை ஓரிடத்தில் உயர்த்தப்படுகிறது. உயர்த்தப்பட்ட இடம் இனிமே அந்த நன்மை அங்கே வந்து சேரவில்லையே, அந்த வானத்தினுடைய அந்த பகுதி அழுகிறது என்று சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா. அதனால இபாதத்தில் என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கை கழிக்க வேண்டும். மூன்றாவது ஒரு விஷயம், மறுமை நாளில் எழுப்பப்படுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம கினி அதாபக யௌம தபஅசு இபாதக, யா அல்லாஹ் உன்னுடைய அடியார்களை எழுப்புகின்ற நாளில் என்னை உறுதிப்படுத்துவாயாக, என்னை பாதுகாப்பாயாக, ஸ்திரப்படுத்துவாயாக அப்படின்னு நிறைய கேட்டிருக்கிறாங்க. கியாமத்து நாளுங்கிறது நம்ம சர்வ சாதாரணமாக மறுமை நாள் ஆகிரத்து நாள் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறோம், சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். அதனுடைய விளைவுகளை நாம ரொம்ப சர்வசாதாரணமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழ வச்சாங்க. தொழுகையிலே குத்தப்பட்டாங்க, குத்தப்பட்டாங்க தொழுகையிலே அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டாங்க. அந்த தொழுகையை பாக்கி தொழுகையை அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகிறாங்க. இவங்கள வீட்டுக்கு தூக்கிட்டு போயாச்சு. வீட்டில் குற்றுயிரும் கொலையுருமா கிடக்குறாங்க. முடிஞ்சு மறுநாள் Ibn Abbas, Abdullah Ibn Abbas ரலியல்லாஹு தஆலா வீட்டில் போய் விசாரிக்க போகிறாங்க. அவங்க வெளியே போயிருந்தாங்களோ என்னமோ, அப்போ தான் விசாரிக்க போகிறாங்க. விசாரிக்க போனதில் அவங்க போய் உட்கார்ந்து பேசிட்டு எப்படி நடந்துச்சு என்னெல்லாம் கேட்டுட்டு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் பெருமானாரோடு நீங்கள் பெருமானாரோடு தொழுதும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள், பெருமானாரோடு ஹஜ்ஜு செய்யும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள், பெருமானாரோடு போர்க்களத்தில் ஒன்றாக போர் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள், நீங்க பெருமானாரோடு அப்படி இருந்தீர்கள் இப்படி இருந்தீர்கள் என்ற செய்தியெல்லாம் சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டுட்டு திருப்பி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதே இதை திருப்பி சொல்லுங்க. இவங்க அப்படியே திருப்பி சொன்னாங்க. சொன்னதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், எந்த விஷயத்தையும் நான் அஞ்சவில்லை, எந்த விஷயத்தையும் நான் பயப்படவில்லை. நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா எழுப்பி விசாரணை செய்கின்ற அந்த மறுமை நாளில் அதற்கு ஈடாக நான் அந்த நாளினுடைய பயத்திற்கு ஈடாக உலகம் முழுவதும் என்கிட்ட தங்கம் இருந்து பொருளாதாரம் இருந்து அப்படியே தர்மம் செய்து அதை அப்படியே ஈடாக்குவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் நான் செய்வதற்கு நாடுகிறேன். உலகம் முழுவதும் என்கிட்ட தங்கம் இருந்து அந்த உலகம் ஃபுல்லாக தங்கம் அது என் கஸ்டடியில் இருந்தால் தர்மம் செஞ்சு மறுமையினுடைய விசாரணை நாளைக்கு ஈடாக கொடுத்து விட்டு விடுபடுவ அந்த விசாரணையிலிருந்து விடுபடுவதற்கு எனது உள்ளம் நாடுகிறது, அந்த அளவுக்கு நான் அஞ்சுகிறேன் என்று என்ன செஞ்சாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா இரு முதல் நாள் கழிஞ்சிருச்சு, பிறந்துட்டோம். இனிமே இறக்கும் நாளும் மறுமை நாளும் அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி தருவானாக. இருக்கின்ற மக்களை சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹும் ரசூலும் பொருந்திக் கொள்கின்ற வாழ்க்கையை நமக்கு நசீபாக்கி தருவானாக. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.